அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது செம்மணியின் பகுதி 6க்குள் நுழைகின்றோம். தொடர்ச்சியாக நாம் பல பெண்டிங் எல்லாம் கிளியர் செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? அதெல்லாம் மீவுகளை இறக்க வேண்டியிருக்குது. அதன் தொடர்ச்சியாக சில செய்திக்குள் வருவோம். தம்மீது விழுந்த குற்றச்சாட்டை போக்குவதற்கு உடனடி விசாரணையை இராணுவ தரப்பு ஆரம்பித்திருந்தது. அதன் விளைவாக 7 இராணுவத்தினரும் 2 போலீசாரும் கைது செய்யப்பட்டனர். அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் ஒருவர் அளித்த வாக்குமூலமே நாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கின்றோம். அந்த வாக்குமூலத்தின் மீண்டும் ஒரு பகுதியாக விடுதலை புலி சந்தேக நபர்களை கண்டுபிடிக்க அந்த முகவரியின்படி முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அரியாலை பகுதியில் மக்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டார்கள், எவ்வாறு கொல்லப்பட்டார்கள், எங்கு புதைக்கப்பட்டார்கள் என்ற விவரங்களை என்னால் நிச்சயமாக தர முடியும் அப்படி சொல்றார். அரியாலை பகுதியில் முதலில் கைதானவர்கள் தபால் கட்டு சந்தியில் 7வது காலாட் படையணி பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்தன தலைமையில் இயங்கிய சி பிரிவிலும் அரியாலையில் உள்ள கட்டடத்திலும் பலர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தனர். மற்றொரு தடுப்பு முகாம் தபால் கட்டை சந்தியில் இருந்து செல்லும் பாதையில் பாடசாலைக்கு அருகில் உள்ள விடுதலை புலிகள் அமைத்த முன்னைய அலுவலகத்தில் இயங்கியது. அதாவது ஆல்ரெடி LTT இயங்கிய ஒரு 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 முகாமை இப்ப ஆமிக்காரங்க பயன்படுத்தி இருந்தாங்க அந்த காலத்துல. மற்றொரு தடுப்பு முகாம் தபால் கட்டை சந்தியில் இருந்து செல்லும் பாதையில் பாடசாலைக்கு அருகிலுள்ள விடுதலை புலிகள் அமைத்த முன்னைய அலுவலகத்தில் இயங்கியது. கல்வி திணைக்களத்தில் கடமையாற்றும் செல்வரட்னம் என்பவரை கைது செய்து சி பிரிவு முகாமில் தடுத்து வைத்திருந்தனர். அவரை captain Lalith, captain Sri Jayewardene, lieutenant Thudugala ஆகிய மூவரும் சேர்ந்து கைது செய்தனர். அவரை விடுவிக்குமாறு அவரது மனைவி பிள்ளைகள் என்னிடம் கேட்டனர். இதையடுத்து அந்த முகாமுக்கு சென்ற சமயம் செல்வரட்னம் என்னை கண்டதும் தான் விடுதலை புலிகளுடன் தொடர்பற்றவர் என தெரிவித்து தன்னை விடுவிக்குமாறு அவர்கிட்ட கெஞ்சிருக்கிறார். என்னப்பா நான் தான் ஒண்ணுமில்லை என்ன உடுப்பாண்டு. அவரும் அதுக்கேற்ற மாதிரி ராஜபக்சே செஞ்சிருக்கிறார். விடுதலை புலிகளுடன் தொடர்பு இல்லாதவர் என்பதால் அவரை விடுவிக்குமாறு கேப்டன் லலித், கேப்டன் ஸ்ரீ ஜெயவர்தன் ஆகியோரிடம் கோரினேன். அவரை விடுவிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் அந்த இரவே அவரை கொலை செய்து விட்டார்கள். அடப்பாவிகளா! மறுநாள் நான் போன போது அங்கு 10 சடலங்கள் அடுக்கி கிடந்தன. அரியாலை முகாமில் பணிபுரிந்த அப்துல் நசார், ஹமீத் சமரசிங்க ஆகியோர் நன்றாக தமிழ் கதைப்பார்கள். அந்த பகுதியில் உள்ள வீடு ஒன்றை காட்டுமாறு என்னிடம் கேட்டார்கள். இரவு நேரத்தில் அந்த வீட்டை காட்டினேன். இது ஏற்கனவே நாம சொல்லிக்கின்றீங்களா? ஒரு ஒரு இளம் கப்பல்ஸ தலையில் அடிச்சு கொண்டானுகள்.
மண்வெட்டியால பின் பிடரில் அடிச்சு கொல்லன்றது அந்த கேஸ் தான். அடுத்தது இந்த என்ன சொல்லாங்களே கேப்டன் நசார் என்று சொல்லி பணிபுரி வந்து அப்துல் நசார் ஹமீத், அந்த பேருக்குரிய ஆமிக்கான இல்லை, அது முஸ்லீம் பேர்ல இயங்கினது. எங்க எல்லாத்துக்கும் மத்தள நாங்க சொல்லிக்கிறோம் இல்லை, மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி என்று இதே நேரம் புலிலையும் பாருக்கு அப்படி நிறைய பேர் இருக்கா இல்ல, முஸ்லீம் பேர்லாம் இயங்கினாங்க எல்லாரும், எல்லாத்துக்கும் முஸ்லீம் தான். செம்மணியில் புதைகுழி இருப்பதாக நான் சாட்சியம் அளித்தால் எனது குடும்பம் கொலை செய்யப்படும் என்றும் அச்சுறுத்தல் கடிதங்கள் வந்தன. அவற்றை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுடன் கையளித்துள்ளேன். செம்மணி மற்றும் பகுதியில் உள்ள 10 மனித புதைகுழி இடங்களை நான் அடையாளம் காட்டுவேன். தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட AM Perera 5 இடங்களை காட்ட இருக்கின்றார். 15 அதில் ஒன்றில் மட்டும் 25 முதல் 30 வரையான சடலங்கள் ஒன்றாக போடப்பட்டு புதைக்கப்பட்டன. மற்றும் ஒரு கைதியான ஜெயதிலகவும் சில புதைகளை காட்ட தயாரா இருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் தூக்கு கயிறு சரியாயிட்டு இல்லை. அதாவது இவங்க தூக்கு தண்டனை வந்தால் தாங்கள் தப்பிக்கொள்ள ஒரு சாட்சியாக மாறலாம் என்று பாக்குறாங்க. ஒரு நாயும் தப்பேலாம். இந்த நாட்டுக்குள்ள மீண்டும் தூக்கு தண்டனை வரணும். இந்த தூள் கடத்துறவனுக்கும் இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தணும். எந்த மனித உரிமையும் கணக்கெடுக்க கூடாது. இந்த வேணுமெண்டா பார்லிமெண்ட்ல தமிழ் முஸ்லீம் எம்பிக்கெல்லாம் பேசுங்கடாப்பா, இதை மீண்டும் கொண்டு வா, ஒன்றும் பயம் இல்லை. ஒரு நாட்டுக்குள்ள நல்ல ஒரு ஆட்சி போகணும்னா தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படணும், கொடுக்கணும். ஈரான்ல இருக்கிறான் பாருங்க, 700 இந்தியன். அது நான் பிறகு வருவோமா? இந்தியன் தூக்கு, தலையை வெட்டு, சுடு, அடிச்சு போடு. சரி, எப்போதும் அதிகார தரப்பினரின் குற்றங்கள் கண்டுகொள்ளப்படுவதில்லை. அவர்கள் குற்றங்களை சுமக்க ஒரு தொகுதி தரப்பினர் தகுதி பெற்றவர்களாக இருக்கின்றனர். கிருசாந்தி படுகொலையிலும் அதுவே நடந்தது. இவருடன் சேர்ந்து மேலும் 8 படையினர் கைதாயிருந்தனர். ஜெயசிங்க, பிரியதர்சன பெரேரா, அல்விஸ் முத்துபாண்டா, ஜெயதிலக, இந்திரகுமார, நிசாந்த் என்பவர்களே கைது செய்யப்பட்டிருந்தனர். இதில் இருவர் தப்பியோடி இருக்க அல்விஸ் மூளை மலேரியா காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு இறந்து போனார். மீதியானவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. இந்த தப்பியோடி நாட்களுக்கு நாங்க பிறகு சொல்லுமா, இதுவரை யாரும் சொல்லல. இந்த நாய்க்களை எங்க பதுங்கிருக்கின்றதை முதல் உலக ஊடக பரப்பி நாம கொடுக்க போறோம். அதை நாங்க சொல்ல போறோமா? இந்த ஆமியால தேடப்படுறவன், போலீசால தேடப்படுறவன், வழக்கில மாட்டினவன், சென்டென்ஸ் இந்த மரண தண்டனை விதிக்கப்பட அப்படி என்று இப்படி தப்பியோடின நாயெல்லாம் எங்க இருக்குன்னு நாங்க காட்டி தரப்போறோமா? ரைட், இருக்கட்டும். அந்த நிகழ்ச்சி முடிவுல சொல்லுவோம். இந்த பாட்டு ஆறுலயா போறோம், ஆறுல போனோம்னா நாங்க ஆமா ஆறுல போறோம்னா எட்டுக்குள்ளாக முடிச்சிடலாம். அதோடு கைது செய்யப்பட்டவர்கள் இனங்காட்டிய இராணுவ உயரதிகாரிகள் பின்னர் விசாரிக்கப்பட்டார்களா என்பதற்கான ஆதாரங்கள் மிக குறைவு. ஒருத்தரும் அங்கு விசாரிக்கப்படலை. அதோட அவன் ஓட விட்டாலி தப்பிக்கொள்ளாது. அதில் சம்பந்தப்பட்ட சில அதிகாரிகள் போரில் இறந்து விட்டனர் என்றும் காயப்பட்டனர் என்றும் செய்திகள் வந்தன. பொய்யா? அவன் காயப்பட்ட இறந்தெல்லாம் பொய், அவன் தப்பிருக்கான்கள். பெரேரா ஜெயசிங்கே போன்றோர் ஏனைய இடங்களிலும் மனித புதைகுழியில் இருப்பதாக தெரிவித்தனர். அவர்களிடமும் இந்த படுகொலை தொடர்பான ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் அவர்களின் கதைகள் பெரிய அளவில் கவனித்து எடுக்கப்படவில்லை. சோமரட்ன ராஜபக்ச காட்டிய இடங்களும் அவர் கொடுத்த வாக்குமூலத்துக்கு அமையவாகுமே புதைகுழிகள் தோண்டப்பட்டன. இங்கு கைதாகிய இராணுவத்தினர் அரியாலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே.
இந்த பகுதியில் நடந்த காணாமல் போதல் கைதிகள் தொடர்பான ரகசியங்கள் மட்டுமே அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஏனைய பகுதிகளில் பரவலாக நடத்தப்பட்ட சட்டவிரோத கைதிகள், கடத்தல்கள், காணாமல் போதல்கள் பற்றிய தகவல்கள் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவர் கொடுத்த வாக்குமூலத்திலேயே இவ்வளவு கைதானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டார்கள் என்பது தெரிய வந்தது. அந்த காலத்தில் பணியாற்றிய ஒவ்வொரு தரப்பினருக்கும் எத்தகைய குழிகள் தெரிந்திருக்கும், அங்கு என்ன நடந்திருக்கும் என்று யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இவர்களின் கைதுகளும் குற்ற ஒப்புதல்களும் இலங்கை இராணுவத்தின் மெய்வடிவத்தை வெளிச்சமிட அப்போது போதுமான செய்தியாக இது இருந்தது. ஆனாலும் வழமை போலவே இலங்கையின் அரசு தரப்பு இராணுவத்தின் குற்றங்கள் உடனடியாக ஒப்புக்கொள்ள விரும்பவில்லை. கால நீடிப்பின் ஊடாக அநீதியை வழங்கிவிட முடியும் என்ற அதீத நம்பிக்கையில் செயல்பட்டது. அது சாத்தியமும் ஆனது. 1996ஆம் ஆண்டில் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்ட செம்மணி விவகாரம் 1999ஆம் ஆண்டிலேயே நடுப்பகுதி வரை இழுபட்டது. இந்த மனித புதைகுழி கிட்டத்தட்ட 400 பேர் புதைக்கப்பட்டனர் என்று சொல்லப்பட்டாலும் 600 பொடிகள் அங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று இன்னும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை இதுவரை அறிய முடியவில்லை. சிலருக்கு இறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிகுதியான இளைஞர் ஜீவிதங்களை தேடும் பணிகளை அவர்களின் பெற்றோர் இன்னமும் கைவிடவில்லை. அந்த நபர்களின் கொல்லப்பட்ட தாயின் சொந்தங்கள் தான் இப்பொழுதும் செம்மணியில் அவர்கள் தத்தளித்து கொண்டு கண்ணீரும் கம்பலையுமாக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கைதிகளுக்கும் காணாமல் போதலுக்கும் பின்னணியில் சொல்லப்படும் காரணம் புலிகள் அல்லது புலிகளுடன் தொடர்பட்டவர்கள் என்பதை. ஆனால் காணாமல் போனவர்கள் பலர் வெறும் அப்பாவிகள் என்பதை ஊரும் உறவுகளும் அறிந்து வைத்திருந்தன. ஏனெனில் 2 வயசு, 3 வயசு, 5 வயசு, 7 வயசு, 10 வயசு எல்லாம் புலிகளா? சின்ன சின்ன குழந்தைகள் அந்த எலும்பு கூடுகள் கைப்பற்றப்பட்டிருக்குல்ல, அதை வச்சுதான் நாங்க சொல்ல வரோம். 96ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்ட யாழ்ப்பாணத்தினுள் பெருமளவிலான விடுதலை புலிகள் ஊடுருவி விட்டனர் என்ற சந்தேகம் இளைஞர் கைதிகளுக்கு காரணமாக சொல்லப்பட்டது. ஒரு ரீசன் தான். இந்த சந்தேகம் பொய்யானதாக இருந்த போதிலும் அந்த ஆண்டில் முல்லைத்தீவில் இழக்கப்பட்ட 1200 உயிர்களுக்கு ஆமி பதிலீடு யாழ்ப்பாணத்தில் சரி செய்யப்பட்டது என்பது தமிழர்களுக்கு நன்றாகவே தெரிந்தது. யாழ்ப்பாணத்தை இழந்த புலிகள் உடனடியாக ஒரு இராணுவ வெற்றியை அடைய முயன்றனர். முல்லைத்தீவு இராணுவ தளம் மீதான தாக்குதல் யாழ்ப்பாண இழப்பை சமன் செய்தது. அத்துடன் இராணுவ தரப்பிற்கு ஆளணி மற்றும் படைய பொருட்கள் ரீதியிலான பேரிழப்பையும் இந்த தாக்குதல் ஏற்படுத்தியிருந்தது. அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் தனது வேட்டையை இராணுவம் ஆரம்பித்தது. இனப்படுகொலையை ஒத்த இந்த வகை பலியெடுப்பு யாழ்ப்பாணத்தில் நடந்து முடிந்தது. அதன் விளைவே செம்மணி புதைகுழி.
செம்மணி மனித புதைகுழியா? சும்மா புதைகுழி அல்ல. புதைகுழிகள் அடையாளம் காட்டப்பட்ட பின்னரும் அப்போதிருந்த இலங்கை அரசு பெருங்கால நீடிப்பை திட்டமிட்டு உருவாக்கியிருந்தது. உள்நாட்டு அரசியல் கட்சிகளும் பாதிக்கப்பட்ட மக்களும் மனித உரிமை அமைப்புகளும் சர்வதேச மன்னிப்பு சபையும் முன்வைத்த கோரிக்கைகளுக்கும் போராட்டங்களுக்கும் நீண்ட காலமாக அரசு பதிலளிக்கவில்லை. விசாரணை, நீதிமன்ற தீர்ப்பு, குற்றவாளிகளின் உடல்நிலை பாதிப்பு, சரியான நிபுணர்கள் இல்லை, தோன்றிற்குரிய காலநிலை இன்னும் வரவில்லை என பல காரணங்கள் முன்வைக்கப்பட்டன. அதாவது சில சில ரீசனை காட்டிக்கிட்டு இந்த செம்மணியில அவங்க கை வைக்காம தான் அரசாங்கம் நீண்ட காலமா இழுத்தடிச்சு வந்துச்சு. தொட அது தெரியும், அதுல கை வச்சால் மாட்டுவாங்கன்னு தெரியும். ஆயினும் சர்வதேச மன்னிப்பு சபையும் பிற ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளும் பிரயோகித்த அழுத்தத்திற்கு இலங்கை அரசு அடிபணிந்தது. அதைவிட கிருசாந்தியின் சார்பில் வழக்கை முன்னின்று நடத்திய குமார் பொன்னம்பலம் போன்ற சட்டத்தரணிகள் அப்போதைய ஆளும் தரப்பிடம் செல்வாக்கு செலுத்தியவர்களாக இருந்தனர். நேரடி தொடர்புகளை கொண்டிருந்தவர்களாகவும் இருந்தனர். அரசிடம் அவர்களுக்கு இருந்த செல்வாக்கின் காரணமாகவும் இந்த விடயத்தை மூடி மறைக்க முடியவில்லை. விசாரணை குழுக்கள் தொடர்ச்சியாக இயங்க வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. இந்த கூட்டு அழுத்தங்களின் விளைவாக 99ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி செம்மணி மனித புதைகுழியை தோண்டும் படரணி தொடங்கியது. அமெரிக்க நிபுணர்கள், சர்வதேச மன்னிப்பு சபை, ஏசியன் பவுண்டேஷன் அதிகாரிகள், துறை சார்ந்த பேராசிரியர்கள், பொதுமக்கள், உள்ளூர் அதிகாரிகள், அமைப்புகள், சர்வதேச ஊடகங்கள் கவனிப்பில் முன்னிலை வகித்தன. சோமரட்ன ராஜபக்ச முதலில் ஒரு புதைகுழியை அடையாளம் காட்டார். அவர்தான் சாட்சியாளரா? இந்த செம்மணி புதைகுழியில முதலாவது சாட்சியாளர் இந்த சோமரட்ன ராஜபக்ச தான். நாம கடந்த பார்ட் 5 வரையும் சொல்லப்பட்ட சாட்சியங்கள் இவர் மூலமாகத்தான் முன்மொழியப்பட்டது. இவர்தான் காட்ட வந்தார். முதல் கட்டமாக அவர் காட்டிய இடத்திலிருந்து 2 எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. மீட்கப்பட்ட எலும்பு கூடுகளில் ஒன்றில் கைகள் இரண்டும் கட்டப்பட்டிருந்தன. மற்ற எலும்புக்கூடு சேதம் அமைந்திருந்ததால் கைகள் கண்கள் கட்டப்பட்டிருந்தனவா என்பதை அறிய முடியவில்லை. கண்கள் கைகள் கட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்ட எலும்பு கூட்டின் மண்டையோட்டு பகுதியில் காணப்பட்ட ஆழமான சிதைவுகள் அடித்து தாக்கப்பட்டதால் ஏற்பட்டவையா இருக்கலாம் என்று கணிக்கப்பட்டனர். 2 எலும்பு கூட்டுகளிலும் அடிக்காயங்கள் தாராளமாக காணப்பட்டன. ஒரு எலும்பு கூடு நிமிர்ந்தும் மற்றது பக்கவாட்டிலும் படுத்திருப்பது போன்று போடப்பட்டிருந்தன. 2 எலும்பு கூடுகளுக்கும் நடுவில் சிலிப்பர் கட்டைகள் காணப்பட்டன. இந்த எலும்பு மீட்பு சுவாரஸ்யங்கள் நீடிக்கவில்லை. 2 எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டதோடு புதைகுழி தோண்டும் படலம் இடைநிறுத்தப்பட்டது. தமது பிள்ளைகளின் எலும்புகளை தேடி செம்மணி புதைகுழிக்கு வந்திருந்த பெற்றோர்கள் ஏமாற்றத்துடன் அப்போது வீடு திரும்பியிருந்தனர். இந்த எலும்பு ஆதாரங்கள் யாழ்ப்பாணத்தை மனித புதைகுழியின் நகராக்கியது. தென் ஆசியாவிலே அதிகளவான மக்கள் கொண்டு குவிக்கப்பட்ட இடமாக செம்மணி புதைகுழியை ஊடகங்கள் அடையாளப்படுத்தியிருந்தன. புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எலும்பு கூடுகளுக்கு மறுநாளே உரிமை கோரல்களும் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியிலிருந்து எழுந்தன.
அரியாலையில் இருந்த இயந்திர திருத்தகம் ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்த வேளையில் காணாமல் போன இரு இளைஞர்களின் எலும்புகளுமாக அவை இருந்தன. 96ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இருவரும் வேலையை முடித்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இராணுவத்தால் கைதாகி பின்னர் அடித்துக் கொல்லப்பட்டிருந்தனர். அதன் பின்னர் மீட்கப்பட்ட எலும்பு கூடுகள் பற்றிய அறிக்கைகள் அடிக்கடி வெளியாகின. சர்வதேச தரப்படுத்தப்பட்ட அரசியல் கட்சிகளும் உள்ளூர் சர்வதேச அமைப்புகளும் அதில் அடக்கம். ஏனைய சிப்பாய்களையும் செம்மணிக்கு கூட்டி வந்து மனித புதைகுழிகளை அடையாளம் காட்ட செய்ய வேண்டும் என்ற முடிவும் அப்போது எடுக்கப்பட்டிருந்தது. பக்கச்சார்பற்ற நீதியான விசாரணைகளை மேற்கொள்வதோடு அனைத்து புதைகுழிகளையும் தோண்டி உண்மையை கண்டறியுமாறு செம்மணி வந்து திரும்பிய சர்வதேச பிரதிநிதிகள் கொழும்பில் அறிக்கை விட்டனர். அதன் பின் அவர்களும் வாய் திறக்கவில்லை. பின்னைய நாட்களில் இந்த செய்திகளின் சூடு எப்படியோ குறைந்து கொண்டே போனது. அதுக்குரிய காரணம் இலங்கையில் ஆட்சி மாற்றங்களும் ஆட்சியாளர்களும் அதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுக்கல, நம்மாக்களும் அதுல பெருசா ஓட்டலை. விசாரணை குழுக்கள் அடிக்கடி வருவதாகவும் செப்டம்பர் 6ஆம் தேதி மறுபடியும் தோண்டப்படும் எனும் ஒரு அறிக்கை அரசு தரப்பிலிருந்து அப்போது விடப்பட்டது. அதன்படி குறித்த திகதியில் மீண்டும் தோண்டும் பணிகள் ஆரம்பமாக்கின. அமெரிக்க பிரதிநிதிகள் எலும்பு மீட்பு பணிகளை கண்காணிக்க வந்திருந்தனர். இறுதியில் முடிவுகள் எதுவும் காட்டாமலேயே இந்த விவகாரம் மந்தமாகியது. பின்னர் எதிராளிகளின் வேண்டுகோளுக்கிணங்க வழக்கு விசாரணை அனுராதபுரம் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. பின்னர் நடந்த புதைகுழி தோண்டலில் அதிக அளவில் சேதமடைந்திராத எலும்புக்கூடுகள் இரண்டை மறுபடியும் நிபுணர்கள் கண்டுபிடித்தனர். சாட்சியாளர்கள் காட்டிய சில இடங்களில் எலும்புக்கூட்டு தடயங்கள் எதுவும் இருக்கவில்லை. ஆனால் அவை யாருடையவை என்பதை அடையாளம் காணவும் முடியவில்லை. மூன்றாம் நாள் கண்டி வீதி நல்லூர் நாயன்மார்கட்டு சந்தியில் மூலையில் இருந்த இராணுவ காவலரின் பின்புறத்தில் 3 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. அருகருகே புதைக்கப்பட்ட நிலையில் ஆடைகள் ஏதுமற்ற நிலையில் ஓர் இளம் பெண் மற்றும் ஆண் ஆகியோரின் எலும்புக்கூடுகளாக அவை இருந்தன. கொழும்பு துறைமுக பகுதியில் நாம் ஏற்கனவே சொன்னோம் இல்லை, அந்த கொழும்பு துறைமுக வீட்டுல இந்த டிவி பார்த்து கொண்ட இளம் கப்பல் அந்த மண்டையோடு தான் மீண்டும் அது சொல்ல வராங்க. தொடர்ந்து புதைகுழி தோண்டும் பணிகள் நடந்தன. 20 பேரை புதைத்தனர் என்று சோமரட்ன ராசபக்ச தெரிவித்த இடமும் கிணறும் தோண்டப்பட்ட போதிலும் அங்கு எலும்பு கூடுகள் எவையும் இருக்கவில்லை. இதனால் சோமரட்ன மறுபடியும் செம்மணிக்கு அழைத்து வரப்பட்டார். அப்போது அவர் சொன்ன பதிலோடு மீண்டும் தோண்டும் பணிகள் நிறுத்தப்பட்டன. செம்மணி மற்றும் அரியாலை பகுதிகளில் மனித புதைக்குழிகள் உள்ள சரியான இடங்களையே நான் அடையாளம் காட்டினேன். அந்த பகுதிகளை தோண்டிய போது அங்கு சடலங்கள் காணப்பட்டதாயிட்டு நான் அதிர்ச்சி அடைகிறேன். அவன் சொல்றான் சாட்சியாளன், எனக்கு தெரிஞ்சிருந்தாண்டா அப்ப பிறகு அந்த சாட்சி சொல்லிக்கு போகக்குள்ள இந்த விடயம் நடக்கக்குள்ள இந்த மற்ற மற்ற கேம்ல உள்ளவன் தோண்டி அதை வேற எங்கேயாலும் கொண்டு எரிச்சிருக்கலாம், பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருக்கலாமா? அதை நீங்க மென்ஷன் பண்ணிக்கொள்ளுங்க. அதாவது இந்த ராஜபக்ச என்றவன் சொல்றான், நான் காட்டின இடம் சரியான இடம் தான். ஆனால் இப்போது அந்த நான் அந்த பகுதி கொஞ்சம் தோண்டி அந்த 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 புதகுழியை தோண்டின போது சடலங்கள் அங்கு இல்லை என்பது நான் அதிர்ச்சி அடைகிறேன். அது உண்மைதானது. அவன் தோண்டி எடுத்துட்டாங்க. அது புதைக்கப்பட்ட இடத்திலும் தோண்டி எடுக்கப்பட்டு ஒரு இடத்துல பெட்ரோலை போட்டு எரிச்சிருப்பான், தடையும் இல்லை.
கனடங்கள் அப்படி நடந்திருக்கா? அதுவரையில் செம்மணியிலிருந்த 15 வரையிலான சடலங்களின் எலும்புகள் மீட்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. அத்தோடு தோண்டும் பணிகள் நிறுத்தப்பட்டன. அதே வருடத்தில் டிசம்பர் 6ஆம் தேதி இதுவரையில் செம்மணியில் நடத்தப்பட்ட புதைக்குழி ஆய்வு தொடர்பிலான அறிக்கை ஒன்று வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. காலநிலை மாறியது, களநிலை நிலவரங்கள் மாறின. அடுத்த மழையிலும் வன்னியில் எழுந்த போர் அலைகளிலும் எல்லாமே மறக்கப்பட்டன. 2000 ஆண்டுக்கு பின்னரான ஆட்சி மாற்றமும் சமாதானமும் இந்த பேரளவிலான மனித புதைகுழியை மறக்கச் செய்தன. சோமரட்னமின் மரண தண்டனை பற்றிய செய்தி ஒன்று கடந்த அந்த அப்போதை அந்த வருடத்துக்கு முற்பகுதியில் வெளியான செய்தி ஒன்றில் படித்ததாக நினைவு எனக்கு அதுல நிலையம் ஒன்று வருகிறது. அவரோடு கைதாவில் எங்கே என்ன நடந்தது போன்ற கேள்விகளும் செம்மணிகளில் புதைக்கப்பட்டவர்களின் நினைவை போல மறந்தே போயிற்று. உலகளவில் நிரூபிக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டு அல்லது இனம் ஒன்றை கூட்டு படுகொலை செய்தமைக்கான ஆதாரம் செம்மணி புதைக்குழிகளும் வருகின்றது, புதைக்குழிக்குள்ளும் வருகின்றது. இதில் ஈடுபட்டவர்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்களில் விசாரிக்கப்படுவதும் தண்டனைக்குள்ளாவதும் அண்மை காலம் வரை நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் உலகில் கண்முன்னே, அமெரிக்காவின் கண்முன்னே சாட்சிபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட செம்மணி மறக்கப்பட்ட ஒன்றாகிவிட்டது. இது இலங்கையில் இடம்பெற்ற உள்ளக விசாரணை கொண்டின் நம்பிக்கை தன்மையையும் பொறுப்பு கூறும் போக்கையும் எடுத்து காட்டவும் கைவசம் உள்ள சிறந்த ஆதாரங்களில் ஒன்று. சோமரட்ன ராஜபக்ச 97 ஆகஸ்ட் மாதத்தில் காணாமல் போன மகன் ஒருவரின் தாய்க்கு ஆங்கிலத்தில் எழுதிய கடிதம் அப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த அந்த காணாமல் போன ஆட்கள்ல ஒரு கடிதம் உண்டு, அதுல நாம வாசிக்க நேரம் காணாது. கிருசாந்தி குமாரசாமி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக அரசாங்க படைகள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை விசாரிக்குமாறு அப்போதைய சந்திரிகா அரசாங்கம் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்தது. அழுத்தம் அவங்களுக்கு கொடுக்கல, சர்வதேச அழுத்தம் கொடுத்தது. அதன் பின்னர் 4 சிவிலியன்கள் காணாமல் போனமை தொடர்பிலும் இராணுவங்கள் செம்மணி ஊடாக விசாரிக்கப்பட்டனர். இராணுவ சோதனை சாவணி அருகே இந்த 4 பொடிகளும் எடுக்கப்பட்டிருந்தது. 9 இராணுவ வீரர்கள் மீது 18 குற்றச்சாட்டுகளுடன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின்னர் உயர் நீதிமன்றம் அது போல உயர் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட குழு வழக்கு விசாரித்தது. குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வாக்குமூலம் மற்றும் பிற வாய்மொழி ஆதாரங்கள் அடிப்படையில் தீர்ப்பை வழங்கியது. அவ்வளவு பேருக்கும் மரண தண்டனை என்று. இந்த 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 குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக காணப்பட்ட 5 இராணுவ வீரர்களான ராஜபக்சே தேவகே, சோமரட்ன ராஜபக்சே, ஜெயம் ஜெயசிங்கே, ஜிபி பிரியதர்சன மற்றும் ஏஎஸ் பிரிய சாந்த பெரேரா ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எல்லாருக்கும் லைஃப் சென்டென்ஸ் தான். குற்றம் சாட்டப்பட்ட மற்ற 3 ராணுவ சிப்பாய்களுக்கும் 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட 4 ராணுவத்தின் விடுதலை செய்யப்பட்டனர். அட பாவிகளா, 4 நாய்களை தப்பிடிச்சா?
உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரஞ்சித் அபேசூரிய போன்றும் மற்றும் ஒரு சட்டத்தரணி ரஞ்சித் பெர்னாண்டோ மற்றும் பல சட்டத்தரணிகள் உயர் சிங்கள படைகளுக்காக மேன்முறை செய்திருந்தார்கள். இதுல ஏன் இந்த வாசகன்னு கேட்டுக்கொள்ளுங்க, இந்த மேன்முறையில் எங்க வருது? மேன்முறையில் செய்திருந்த போதிலும் நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, இங்கதான் நிக்குது சந்திரன். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து இந்த நாய்களுக்கு எதிராக ரெண்டு பெரிய ஜனாதிபதி சட்டத்தரணியான் மோதுறாங்க. மேன்முறையீடு செய்திருந்த போதிலும் அதனை ஆராய்ந்த அப்போதைய உச்ச நீதிமன்ற நீதிபதி கௌரவ மதிப்புக்குரிய சிராணி பண்டாரநாயக்க அவர்கள் தலைமையிலான ஐவர் அடங்கிய அமர்வு மேன்முறையீட்டு மனுவை நிராகரித்தது. மேல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று அந்த மேடம் தீர்ப்பளிச்சாங்க. யார் இந்த சிராணி பண்டாரநாயக்க? அவங்களைத்தான் இந்த மைந்த நிறுத்தினான் தெரியும் தானே. நாம அந்த கிருசாந்திக்கு அதே இந்த முகவாக்கு கொண்டு வந்தோம் இல்லை, அது நாங்க போட்டு காட்டுறோம். அவங்க அது பாருங்க. அப்ப ஆக அந்த மேன்முறையீடுல இவங்க சீஃப் ஜஸ்டிஸ் சிராணி பண்டாரநாயக்க அவங்க இல்லைன்னு சொன்னால் நிச்சயமா அந்த வழக்கு அவர்கள் வென்று கொடுத்திருப்பார்கள். ஆனா இவங்க ஒரு பெண்மணி அம்மா இல்லை, சிராணி அம்மா, அவங்க இப்ப இல்ல ரிட்டையர் ஆகிட்டாங்க. அவங்க ரிட்டையர் ஆக வச்சாங்க. நல்லாட்சி வந்து அவங்கள அப்படியே அவனோட பதவியை பறிச்சான் மைந்தன். பறிச்ச உடனே இவர் மைத்திரிபால் அவர்கள் வந்து அவங்கள ஓத்தெடுத்து டியூட்டில இருந்து பென்ஷனுக்கு போக வச்சாங்க. அந்த நீதியை அவங்க திருப்பி கொடுக்க விரும்பல போல, பல சிக்கல் இருக்கும். என்றாலும் பதவி பறிக்கப்படாம அவங்க தானாக பென்ஷனுக்கு போன மாதிரி அவங்க பென்ஷன் கிடைக்குது. அவங்களுக்கு நாம் ஒரு கும்பிடு போடலாம் தெரியுங்களா? இந்த மாதிரி கைவர்களின் வழக்குகள் அவங்க எடுக்கவே இல்லை. உடனே தேவாய் கொண்டம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரைட். கிருசாந்தி குமாரசாமி புதைக்கப்பட்ட பிரதேசத்தில் மேலும் 400 முதல் 500 சடலங்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக லான்ஸ் கோபுரல் சோமரட்ன ராஜபக்ச தனது சாட்சியத்தில் தெரிவித்திருந்தார். செம்மணியில் வெகுஜன புதைகுழி தோண்டப்பட்ட நேரத்தில் ஐந்து பேர் கொண்ட குழு பாதுகாப்பு படையினரை பொறுப்பு கூறியதோடு 4 இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டனர். 4 பேரா? ஆனால் குழுவின் அறிக்கை வெளியிடப்படவில்லை. மாறாக 2000 ஆண்டு அரசாங்கத்தின் சிரேஷ்ட சட்டத்தரணி மொஹான் பீரிஸ் ஏற்பாட்டில் சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இது எப்படி இருக்குது? மொஹான் பீரிஸ் யாரு? நான் நினைக்கிறேன் மொஹான் பீரிஸ் தான் இங்க கிழக்கு மாகாண ஆளுநர் இருந்தவரோ. பின்னர் 4 பேரும் பதவி உயர்வு பெற்றனர். பாத்தீங்களா? விடுவிக்கப்பட்ட நாய்க்கள் நாளும் பதவி ரொம்ப தான். பின்னர் சட்டம் அதிபர் பதவிக்கு உயர்த்தப்பட்ட ஜனாதிபதி சட்டத்தரணி பீரிஸ், அந்த பீரிஸ் தானா? ஓ, அவர்தான். இலங்கைக்கு எதிராக மனித உரிமை குற்றச்சாட்டுகள் எழுந்த போரின் போது அரசாங்கத்தின் பிரதான சட்ட ஆலோசகராக இருந்தார். 2013ஆம் ஆண்டு பிரதம நீதியரசர் பதவியில் இருந்து சர்ச்சைக்குரிய வகையில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிராணி பண்டாரநாயக்காவுக்கு பதிலாக மொஹான் பீரிஸை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே நியமித்தார். அவரை திட்டமிட்டு சிஜேக்கு கொண்டு வராரா? அதைத்தான் அங்கிருந்து அவர் கொண்டு வந்தார். இன்று அவர் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதியாக நீண்ட காலம் இருந்தார். அது மைந்தர் கொடுத்த அன்பளிப்பா? அவர் அன்பளிப்புலாம் அப்படி இருந்தாங்கல்ல. ஆக இந்த செம்மணி சார்பாக வந்த ஏகப்பட்ட விடயங்களை 6ல அரங்கேற்றுகிறோம். நாம் மீண்டும் 7க்குள் சந்திக்க வேண்டும். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.